சாப்பிட வெஜிடேரியன் ஹோட்டல் போகணுன்னா ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்கும். நம்ம தேடுற ஒரே ஐட்டம் இந்த பருப்பு பொடி தான். இந்த பருப்பு பொடியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா கூட்டு பொரியல் எதுவுமே வேணாம். இந்த பருப்பு பொடி ஒன்று இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொடியை தினம் தினம் நம்ம வீட்டில் சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? வாங்க ஹோட்டல் ஸ்டைலில் பருப்பு பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல பருப்புகளை வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு நான் முதல்ல ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை வாசம் வர்ற வரைக்கும் மட்டும் வறுத்துக்கோங்க, ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. பருப்போட அளவுகள் ரொம்ப முக்கியம் டேஸ்ட்டுக்கு. எந்த நீங்கள் கப்புலேயோ டம்ளர்லேயோ எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருளையும் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாய் ஹீட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் துவரம் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இந்த பருப்பையுமே ரொம்ப கரிஞ்சிடாமல் வாசம் வரணும், நல்லா மணக்க மணக்க அந்த அளவுக்கு மட்டும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறாமல் நல்லா வாசம் வந்திருக்கு. இந்த அளவுக்கு இதை வறுத்தெடுத்து இதையுமே தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். திரும்பவும் அதே கடாயில் எந்த கப்பில் துவரம் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்புக்கு கடலைப்பருப்பு. இதையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வாசம் வர்ற வரைக்கும் ரொம்ப கரிஞ்சிடாமல் வறுத்து எடுத்துருங்க. இப்போ கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் தட்டில் கொட்டி ஆற விட்டுட்டு திரும்பவும் அதே கடாயில் எந்த கப்பில் துவரம் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் பொட்டுக்கடலை. இது கூட காரத்துக்கு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இந்த வரமிளகாய் நல்லா காரமான வரமிளகாங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற வரமிளகாய் எந்த அளவுக்கு காரங்கிறத பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த பொடிக்கு காரம் கொஞ்சம் தூக்கல, அதாவது சுருக்குன்னு இருக்கணும் அந்த காரம். பொட்டுக்கடலை டக்குன்னு கலர் மாறிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. பொட்டுக்கடலையை வறுத்தெடுக்கிற நேரத்துலேயே இந்த மிளகாவும் வறுபட்டால் போதும். இப்போ நல்லா ஃப்ரையாக இருக்குது. இதையுமே தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். இது நல்லா ஆறி வரட்டும் இந்த பருப்புகள். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் அஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு ஒன்றும் பாதியமாக நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே நல்லா இதை சுட்ட மாதிரி இந்த பூண்டை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுமே இது நல்லா ஆறட்டும். வறுத்த பருப்பு இந்த மிளகாய் எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்து தான் நம்ம ஃபைன் பவுடரை அரைக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரு, நல்லா சுத்தமான மிக்சி ஜார், தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிருங்க ஒரு முறை. இப்போ இது கூட பருப்புகளை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இந்த பருப்பு கூடவே வதக்கின பூண்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். தூளாக தான் சேர்க்கணும்னு இல்லை, கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒன்றும் பாதியமாக அதை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு பொடிக்கு தகுந்த கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஃபைன் பவுடரை அரைச்சிடணும். எந்த அளவுக்கு ஃபைன் பவுடரை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வந்துடுறேன். பருப்பு பொடியை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. கோர்ஸாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துடணும். கோர்ஸாக இருந்தால் நம்ம சாப்பிடும்போது திருப்திகரமாக சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு இந்த பொடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் இந்த பொடி கெட்டு போகாமல் இருக்கும். ஏர்டைட் கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே இந்த பருப்பு பொடியை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேரும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.